புத்தி தெளிந்தவன் என்ன செய்தான்? புத்தி, அதாவது அவன் நில தடுமாறி இப்போ கரெக்டாக புத்தி தெளிஞ்சிருச்சு. அப்போ அவன் என்ன செஞ்சான்? ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. மூத்தவன் இளையவன், ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அதில் இளைய பையன் என்ன பண்ணா, வாலிப வயசு வந்தவுடனே அப்பா நல்லா சொத்துக்காரராக இருக்கிறாரு. அப்போ சொல்கிறான், எப்பா என் பங்கெல்லாம் பிரித்து என் கையில் கொடுத்துருப்பா, நான் வீட்டை விட்டு நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவன் கொஞ்சம் துன்மார்க்கமாக திரியிறான். அப்பா வந்து அதை கண்டிச்சிருப்பாரு. அதனால என்ன பண்ணிட்டான், இல்லை இல்லை என் பங்கை எனக்கு நீ பிரித்து கொடுத்துட்டு நான் போகிறேன், என்னமோ இவன் சம்பாதிச்ச மாதிரி, அப்பா சம்பாதிச்ச காசை நீ எனக்கு கொடு. அந்த தகப்பன் நல்லவர். சரின்னு இவன் பாகத்தை பிரித்து அவன் கையில் கொடுத்துட்றாரு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தூர தேசத்துக்கு ரொம்ப தூரம் காணாமல் போயிடுறான். போயிட்டு அங்கே என்ன பண்ணுறான், நல்லா துன்மார்க்கமாக நினச்சபடி பெண்களோட சந்தோஷமாக இருக்கிறது, அதாவது இந்த மாதிரி விபச்சாரத்துலேயும் அவன் இஷ்டத்துக்கும் வாழ்ந்து நிறைய பணத்தை எல்லாம் செலவழித்து எல்லா பைசாவும் வேலைக்கே போகாமல் செலவழிச்சானா என்ன ஆகும், எல்லா சொத்தும் காலி ஆயிடுச்சு. <laughs> இப்போது அவன் கையில் ஒரு பைசா இல்லை. என்ன பண்ணுறான், ஓடி போய் ஒருத்தன்ட்ட வேலைக்கு போகிறான். வேலைக்கு போனால் அது என்னென்னா பன்னி மேய்க்கிற வேலை. தான் தகப்பன்ட்ட அரண்மனை போல வீட்டில் மாட மாளிகையில் சந்தோஷமாக வாழ்ந்தவன் அப்பனுக்கு கீழ்ப்படியாமல் அந்த அவன்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை நிமித்தமாக துட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ அவன் நிலைமை எப்படி இருக்குன்னா பன்னி மேய்க்கிற நிலைமைக்கு போச்சு. அந்த எஜமானே, அந்த பன்னி மேய்க்க விட்டான்ல இவனோட எஜமானே, அவன் எப்படிப்பட்டவன்னா அந்த வேலைக்காரவங்களுக்கு கூட சாப்பாடு போட மாட்டானான். சாப்பாடு போடாமே வேலை வாங்கியிருக்கும் போது இவன் பசியில அந்த பன்னி திங்கிற தவிடு நமக்கு கிடைக்காதான்னு ஆசைப்படுவானான். அந்த தவிடு கூட இவன் தொட விட மாட்டானான். எப்படிப்பட்ட கஞ்ச பையப்பார். ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், ரொம்ப வேதனையா அந்த பன்னி மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது, அந்த பன்னி எல்லாம் தவிடு தின்னுட்டு இருக்கும்போது அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவன் நினைக்கிறானா, ஐயோ எங்கள் வீட்டில் வேலைக்காரனுக்கு கூட வகை வகையான சாப்பாடு கிடைக்குமே, இங்கே வந்து இப்படி நான் பன்னி தின்ற தவிட்டுனால கூட என் வயிற்ற ரொப்ப முடியலையே, நான் திருப்பி என் தகப்பன் வீட்டுக்கே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புத்தி தெளிந்த போது, அது வரைக்கும் குழப்பத்தில் இருக்கான். அப்பன்ட்ட இருந்து காசை பிடுங்கிட்டு வந்து செலவழிச்சு நாசமாக போயிட்டான். இப்போ அவன் புத்தி தெளிந்த போது என்ன நினைக்கிறான், என் தகப்பன் வீட்டில் அவ்வளோ வசதி இருக்கே, அங்கே இருக்கிற வேலைக்காரவங்களே அவ்வளோ சாப்பிட்றாங்களே, நான் இங்கே வந்து பன்னி தவிட்டுக்கு நான் ஏன் கஷ்டப்படணும், நான் என் தகப்பன் வீட்டுக்கே திரும்பி போகிறேன்னு சொல்லிட்டு தகப்பன் வீட்டுக்கு வர்றான். தகப்பன் வீட்டுக்கு வந்த உடனே தகப்பன் தூரத்துலேருந்து பார்க்குறான். பார்த்தா இவனை அடையாளமே தெரியல. ஏன்னா போகும்போது ராஜாவாட்டம் போனவன் போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு கிடையாது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது, தலையில் வைக்கிறதுக்கு எண்ணெய் கிடையாது, பிச்சைக்காரனை போல் ஒரு உருவத்தில் வர்றான். கிழிஞ்ச ட்ரெஸ் அதையும் போட்டுக்கிட்டு அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு வர்றான். அதை வேலைக்காரவங்க போய் சொல்கிறாங்க, ஐயா அந்த மாதிரி சின்னவர் வந்துட்டாரு அப்படின்றது மாதிரி அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க அப்பா அங்கேருந்து ஓடி வர்றாரு. ஓடி வந்து பையனை கட்டி பிடிக்கிறாரு.
அப்போ பையன் சொல்கிறான், அப்பா நான் வந்து பரத்துக்கு விரோதமாயும், பரம்னா தெரியுதுல தப்பாக போனது, நான் பரத்துக்கு விரோதமாயும் உமக்கு விரோதமாயும் நான் பாவம் செஞ்சுட்டேன். நான் வந்து இனிமேல் உங்களுடைய பிள்ளை அப்படின்னு சொல்றதுக்குரிய தகுதியை நான் இழந்துட்டேன். அதனால இந்த வேலைக்காரனை போல நான் அந்த வீட்டோட நான் இருந்துக்கிறேன். புத்தி தெளிஞ்சோடனே எப்படி பேசுறான் பார்த்தீங்களா? புத்தி தெளியறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்? ஏய் என் சொத்தெல்லாம் பிரித்து கொடு நான் போறேன். புத்தி தெளிஞ்ச உடனே, அப்பா உன் பிள்ளைன்னு சொல்றதுக்கு நான் அருகதை இல்லைப்பா, அதனால நான் வந்து உன்னிட்ட இந்த வேலைக்காரங்களோட ஒருத்தனா நான் இருந்துக்கிட்டுமா. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, வேலைக்காரங்களை கூப்பிட்டு, ஏய் நல்ல ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு ட்ரெஸ்ஸை போட்டு நல்லா பிள்ளைக்கு நகை கையில் மோதிரத்தை எல்லாம் போட்டு நல்லா புது ட்ரெஸ்ஸை போட்டு பிள்ளையை அழகுபடுத்துகிறாரு. இப்படித்தான் பிரியமானவர்களே, புத்தி வந்த பிறகுதான் நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நான் பாவி. என்னைக்கு ஒருத்தனுக்கு புத்தி தெளியுதோ அன்னைக்கு தான் அவன் தன் பாவின்றதை ஒத்துக்கிடுவான். அது வரைக்கும் அவன் நான் பாவம் செஞ்சேன்னு யாருமே ஒத்துக்கிட மாட்டாங்க. என்றைக்கு புத்தி தெளிகிறதோ அன்றைக்கு நான் பாவி, என்னை மன்னிச்சிருக்கேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்து அழுது, தகப்பனே இவ்வளவுலாம் நீங்கள் என்னை கிருபையாக நடத்துனீங்கப்பா, இவ்வளோ என்னை ஆசீர்வதிச்சிங்கப்பா, இவ்வளோ நீங்கள் என்னை பாதுகாத்தீங்கப்பா, ஆனால் அதுக்கு நான் தகுதி இல்லாமல் நடந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு புத்தி வந்தபோது தன் பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விட்டு தேவனுடைய இரக்கத்துக்காய் அவன் கெஞ்சுவான். தேவனுடைய கிருபை அவனை சூழ்ந்து கொள்ளும். இன்னைக்கு நீங்கள் புத்தி தெளிஞ்சிட்டீங்களா? இல்லை இன்னும் புத்தி தெளியாத வாழ்க்கையிலேயே உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? புத்தி தெளிந்தவர்கள் பாவத்தை அறிக்கை செய்து தேவனை சொந்த இரட்சகர்களாக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் மாறி அந்த பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் மாறுவார்கள். அதுதான் சத்தியம். புத்தி தெளிஞ்சவங்களா இருந்தா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெளியலைன்னா புத்தி தெளிவதற்கு கொஞ்சம் உங்களை ஒப்பு கொடுங்க, பைபிளை வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்களை வந்து ஆண்டவரோட ராஜ்யத்துக்கு உங்களை அவரோட கிருபைக்கு பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களை அர்ப்பணிங்க. எல்லாவற்றையும் விட்டுருங்க, பழையதை எல்லாத்தையும் விட்டுட்டு புதியதாக நீங்கள் மாறுங்க. ஏன்னா புத்தி தெளிஞ்சவங்க தான் புதுசாக மாற முடியும். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. இன்னைக்கு இந்த சிறு பையன், இந்த ரெண்டாவது பையன் எப்படி மனசு மாறி அவன் போய் எப்படி சொல்கிறான் பாருங்க, நான் உனக்கு தகப்பேன், நீ நான் உனக்கு பிள்ளைன்னு சொல்றதுக்கு நான் பாத்திரவான் இல்லைன்னு சொல்கிறான். அப்படி மனம் கசந்து நம் பாவங்களை தேவனிடத்துல அறிக்கை செய்து, ஆண்டவரே நீர் எனக்காக ரத்தம் சிந்தினீரப்பா, அதுக்கு நான் தகுதி இல்லாதவனா போயிட்டேன் ஆண்டவரே, உம்மை மறந்து நான் வாழ்ந்த வாழத்தை மன்னிங்க, உலகத்தின் காரியத்திலேயே நான் போய்கிட்டு இருந்தேன், உம்மோட சத்தத்தை கேட்க நான் மறந்துட்டேன், என்னை மன்னிங்க, என்னை உம்முடைய பிள்ளையா என்னை மாத்துங்கப்பா, நான் இப்பொழுது நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி தேவனுடைய பிள்ளையாய் உங்களை அர்ப்பணியுங்கள்.
God bless you.